Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தோட்டம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துல உங்களுக்கு இரண்டு பக்க பாதை வசதி கிடைக்குது. நல்ல விசாலமான மண் பாதை வசதியும் இருக்குது. இடத்தை சுற்றி பாதுகாப்புக்காக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மொத்தமாக இங்கே ஐந்து ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி மூணு லட்சம் மட்டுமே. ஒரு கிணறு வசதி, ஒரு போர் வசதி மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் அமைந்துள்ளது. நெல்லி மரங்கள், தென்னை மற்றும் மாமரங்கள் உள்ளே இருக்குங்க. அனைத்து மரங்களும் காய்ப்பில் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு தேவையான தண்ணீர் வசதி உங்களுக்கு கிடைக்கும். கிணறு வசதி, ஃப்ரீ சர்வீஸ் வசதியோட தோட்டம் இந்த விலைக்கு கிடைப்பது இப்போ ரொம்ப ரேர் தாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் டைரெக்டாக ஓனரிடமே சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். திண்டுக்கல் பகுதியில் உங்களுடைய பட்டா நிலமும் நம்ம சேனலில் வீடியோ போட்டு விற்பனை செய்யணும்னா இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.